ஒரு வழக்கு ஒன்று பர்கூர் மலையில, ஊசி மலையில் நாகன்ட்டு ஒருத்தர் 20 ஆண்டுகளுக்கு முன்பு கோழி வலையை எடுத்துக்கொண்டு கோழி பிடிக்கிற வலையை எடுத்துட்டு போனாருங்கிறக்காக அவர் மீது வழக்கு. கோழி கூட பிடிக்கல, வலையை எடுத்துட்டு போனார் என்பதற்காக அவர் மீது வழக்கு.
வலையை எடுத்துட்டு போனார்,
கிட்டத்தட்ட ஒரு மாதம் சிறையிலிருந்து தான் அப்புறம் அவர் பிணையில் எடுக்க முடிஞ்சது. ஆனால் இன்றைக்கும் வந்து சமவெளியிலிருந்து போகிறவங்க வனத்துறையினுடைய துணையோடு வேட்டையாடிட்டு தான் இருக்கிறாங்க,
நடக்குதுங்க.
என்னுடைய நண்பர்கள் ஒருத்தர் அவர் இறந்துட்டாரு. சென்னிமலையில் அவர் சொல்லுவார், வாங்க நம்முடைய நண்பர் அங்கே ஃபாரஸ்ட்டில் இந்த இதில் தாளவாடியில் பூமி வச்சிருக்கிறாரு, அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு வந்தீங்கன்னா நான் மான்கறி கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு எப்பவுமே மான்கறி கொடுத்ததே இல்லை, நீங்கள் வாங்க, அங்கே நம்ம ஃபாரஸ்ட்காரர் எல்லாம் துப்பாக்கியோட நாங்கள் ராத்திரியில் வேட்டைக்கு போவோம், வேட்டையாடிட்டு வருவோம்னு அவர் சொன்னதே நான் சொல்கிறேன். வனத்துறை அதிகாரிகளை நண்பர்களாக வைத்திருக்கிற சமவெளியிலிருந்து போய் நிலம் வாங்கினவங்க
வாங்கணும்,
இவங்க ஒன்றும் பெரிய பியூர் மனிதர்கள் எல்லாம் ஒன்றும் கிடையாது.
கிடையாது.
ஆனால் அவங்க மேலே இதுவரையில் நாங்கள் வனத்துறை அலுவலர்கள்ட்ட பல தடவை பேசியிருக்கிறோம். நீங்கள் ஒருத்தனை கோழி பிடிச்சிட்டான், ஒரு மான் பிடிச்சிட்டான் அப்படிங்கிறக்காக அவன் மீது
வழக்கு போடுறீங்க, வலை வச்சிருந்தா
துப்பாக்கிகள் ஒரு 5-6 துப்பாக்கிகள் கொண்டு வந்து அவனுக்கு முன்னாடி வச்சு, அந்த துப்பாக்கி எங்கேருந்து எடுத்தான்னு தெரியாது, அந்த துப்பாக்கி கொண்டு வந்து வச்சு நீங்கள் பின்னாடி ஒரு 10 பேர் நின்றுக்குவீங்க. அவன் 3 பேர்த்த வந்து கையை கட்டி இந்த லுங்கி போட்டு கட்டிட்டு அவனை உட்கார வச்சு அந்த 2 எலும்பு துண்டுகளை ஒரு 5-6 வச்சு இந்த துப்பாக்கியை வச்சு ஃபோட்டோ எடுத்து எடுத்து இந்த மாதிரி காட்டில் வேட்டையாடுனான்னு பிடிச்சி பிடிச்சி சிறையில் போடுறீங்களே. கீழிருந்து போய் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறான், காடுகளை வைத்திருக்கிறான், கீழிருந்து போய் நிறைய வேட்டைக்கு போகிறான். அவனை யாரையாவது ஒருவரையாவது பிடித்து அப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கிறீங்களா?
இரு
சாதாரண மக்கள் அப்படின்னா அவனை பிடிச்சு உங்களுடைய சட்டம் வேலை செய்யும். அப்போ வந்து வசதி படைத்தவன், உயர்சாதிக்காரன், அவனெல்லாம் ரொம்ப யோகியமானவனா? அவன் மீது என்றைக்குமே ஒரு வழக்கு நீங்கள் ஏதாவது போட்டு இந்த மாதிரி காவல்துறை பின்னாடி இப்போ வனத்துறை பின்னாடி நிற்கிற போது முன்னாடி அவனை உட்கார வச்சு கையை கட்டி
போட்டோ எடுத்திருக்கீங்களா?
ஃபோட்டோ எடுத்திருக்கிறீங்களா? ஒரு ஃபோட்டோ இதுவரையில். ஆனால் எத்தனை ஃபோட்டோ நீங்கள் போடுறீங்க, எவ்வளவு கேவலப்படுத்துறீங்க அந்த மனிதனை. இப்படியே இருந்தால் ஒரு மான் பிடிச்சா சாப்பிட்டானா வழக்கு போடுங்க, அந்த ஃபோட்டோ எடுத்து போடணுமா? அப்படி அவனுடைய முகத்தை அப்படி காமிச்சு அவனை வந்து அவ்வளவு கேவலப்படுத்தணுமா என்பது இது வனத்துறையினுடைய ஒரு தவறான நடவடிக்கை.
நிறைய ரிசார்ட்ஸ் வச்சிருக்கிறாங்க மேலே. நம்மளுடைய வெப்சைட்டில் போய் பார்த்தோம்னா இரவு நேர வனச்சுற்றுலா உண்டுன்னு எழுதியிருக்கிறான், போட்டிருக்கிறான் வெப்சைட்டில். எப்படி அனுமதிக்கிறீங்கன்னு நாம கேட்குறோம். ரிசார்ட்ஸ் வச்சிருக்கிறதே பூரா இங்கிருந்து போகிறவங்களெல்லாம் வந்து காட்டுக்குள்ளே போகிறதுக்கு தான் போகிறான்.
ஆமாம், விலங்குகளை பார்க்கறது
இருந்து கறி எடுத்துகிட்டு போகிறான். அந்த கறி பத்துறதில்லை, இந்த கறி தான் கிளையை சாப்பிட்டுட்டு இருக்கிறோமே, நாங்கள் இங்கே வந்திருக்கிறது அந்த கறி சாப்பிட்றதுக்கு தான், அதுக்காகத்தான் காட்டுக்கு போகிறோம்.
அதுக்காக தான் காட்டுக்கு போகிறான்.
அங்கே வேட்டைங்கிறது இன்றைக்கு ஏதோ ஒரு வழியில் நடந்துகிட்டே இருக்கிறோம். அப்படியெல்லாம் ஒருத்தனை கூட பிடிச்சி ஒரு வழக்கு போட்ட மாதிரி இல்லையா? ஆந்திராவில் கூட ஒரு நடிகன் வந்து மான் கறி சாப்பிட்டான்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டு அது பெரிய நாளாக நடந்தது.
பார்த்தோம்.
இங்கெல்லாம் அப்படி ஒரு வழக்கு கூட நடந்த மாதிரி ஒரு செய்தி கூட காணாம ஒன்றுமே இல்லை.
அந்த மாதிரி எதுவும் நடக்குது.
இது வந்து கீழே இருக்கிற அடித்தட்டில் வாழுகிற மக்களுக்கு சட்டம் வேலை செய்யும். மிடில் கிளாஸ், நடுத்தர வர்க்கம், அப்பர் மிடில் கிளாஸ் அல்லது வசதி படைத்தவன் என்பவனுக்கு சட்டம் சத்தமில்லாமல் இருந்து கொள்ளும். இந்த போக்கு நீடித்து கொண்டிருக்கிறது. இது தடுக்கப்பட வேண்டும் நாம் சொல்றோம். காடுகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் காடுகளுக்குள்ள பழங்குடிகளினுடைய நடமாட்டம் இருக்கணும். அப்பதான் காடுகள் காப்பாற்றப்படும். காடுகளுக்குள்ள என்ன நடக்குதுங்கிற செய்தி வனத்துறைக்கு வந்து அவன் தான் சொல்றான், இல்லைன்னா யாரும் சொல்றது கிடையாது. இப்போ காடுகளுக்குள்ள நடமாட்டத்தையே நீங்க நிறுத்திங்கன்னா காடு அழிஞ்சு போயிடும். அது பேராபத்தை உருவாகும்.
என்னுடைய தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் வனத்துறையில் பெண்ணாகரம் பகுதியில் வேலை பார்த்துட்டு இருந்தாருங்க ஒரு 2.5 ஆண்டுகள். இப்போது அந்தியூர் பகுதிக்கு வந்துட்டார். அடுத்து sathiyamangalam பகுதிக்கு போயிட்டார். அவர் ஒரு குற்றச்சாட்டு என்ன சொன்னார்னா, பணிக்கு வந்து 3 ஆண்டுகள் நான் பெண்ணாகரம் பகுதியில் 2 பகுதியில் இருந்தேன். அந்த பகுதி காடுகளை அப்போ தான் ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தேன். திரும்ப sathiyamangalam த்தை தூக்கி போட்டாங்க. இனி இந்த காடுகளை நான் போய் 3 வருஷம் பார்த்து முடிஞ்சதுக்குள்ளே என்னை அந்தியூருக்கு மாற்றிடுவாங்க. நான் இந்த காடுகளை பார்த்து இந்த காட்டில் என்ன செய்யணுங்கிறதை எப்படி கற்றுக்க முடியும்? என்னை தொடர்ந்து அங்கே பணி இருக்க விட்டால் தான் முடியும். அதை அரசு செய்ய மாட்டேங்குது அப்படின்னாரு. அப்போ பழங்குடிகள் இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும், அதிகாரிகளால் சாத்தியமே இல்லைங்க.
இன்னைக்கு ஓரளவுக்கு காடுகளுக்குள்ள போயிட்டு வர்றதுக்கான இந்த APWன்னு சொல்லி வேட்டை தடுப்பு காவலர்கள்
ஆமாங்க,
அவர்களை வந்து பழங்குடிகள் நிறைய நியமிச்சிருக்கிறாங்க.
உள்ள கொண்டு வந்திருக்காங்க,
ஆமாம். அதனால என்னன்னா இப்போ உள்ளுக்கு இருக்கிற நடமாட்டம் பற்றியான செய்தி கூடுதலாக வனத்துறை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்திருக்கிறது.
வந்திருக்கு. அதே மாதிரி அதிகாரிகள் தொடர்ந்து இந்த 3 ஆண்டுகளுக்கு ஒருக்கா மாறணும் அப்படிங்கிறது இல்லாமல் தொடர்ந்து ஒரே பகுதியில் அவர் இருக்கிறதுனால என்ன என்ன சிக்கல் வருங்க?
இல்லை, அதில் என்ன பிரச்சனைனாங்க, நாங்கள் நம்முடைய சங்கத்தின் சார்பில் தொடர்ந்து சொல்கிறது, கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்தில் ஒரு வனக்கல்லூரி இருக்கு, ஃபாரஸ்ட் காலேஜ்.
ஆமாங்க,
அதில் 50% ட்ரைபலுக்கு தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும்.
கட்டாயம்
பழங்குடி மாணவர்களைத்தான் அதில் 50% சேர்க்கணும். அவர்களைத்தான் இந்த வனத்துறையினுடைய பொறுப்புள்ள அதிகாரிகளாக மாற்றணும். அவர்களுடைய பண்பாட்டை பாதுகாக்கணும். அந்த கல்ச்சர் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டு இருக்கிற கல்ச்சர் போச்சு அப்படின்னா, அந்த அந்த பழங்குடி பண்பாடு போச்சு அப்படின்னா அது பெரும் பாதிப்பு வனத்துக்கு தான் ஏற்படும்,
வனத்துக்கு ஏற்பட்டால் அடுத்து நமக்கு ஏற்படும்.
மனிதர்களுக்கு சமவெளியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்படும்.
கண்டிப்பா
ஆக அதை கணக்கில் எடுத்துக்கொண்டு செய்வேன்னு சொல்கிறோம். நீங்கள் சொன்ன இது வந்து 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறுதல். நிறைய ரொம்ப சட்டத்திட்டங்களை ரொம்ப கராராக கடைப்பிடிக்கிற நேர்மையான அதிகாரி அப்படின்னு சொல்லக்கூடிய இங்கே இருக்கிறார், இப்போ ஈரோடு டிஎஃப்ஓவாக இருக்கிறார் அப்போலோ நாயுடு. அவர்கிட்ட கூட நாங்கள் பேசுகிற போது சொன்னால் அவர் கூட கோவிச்சார். அவர் சொல்கிற போது, ரைட்டு, நீங்கள் இங்கே ஒரு 3 வருஷம் இருக்கிறீங்க, ரொம்ப சட்டத்திட்டத்தையெல்லாம் ரொம்ப கராராக கடைப்பிடிக்கிறீங்க, இன்னொரு வருஷம் இன்னொரு 3 வருஷம் போகிறீங்க, 60 வயசுக்கு பிறகு வீட்டுக்கு போயிடுறீங்க, 60 வருஷத்துக்கு பிறகு மறுபடியும் இந்த காட்டை காப்பாற்றணும்னு திரும்பி வருவீங்களா?
வாய்ப்பே இல்லை.
நீங்கள் பல லட்சம் ரூபா சம்பளம் வாங்கிட்டு அதுக்கு பிறகு பாதி சம்பளம் நல்லா ஓய்வூதியம் வாங்கிட்டு பெரிய குழு குழு ஏரியாவில் போய் வீடு கட்டிட்டு தான் வாழ போகிறீங்க.
நிச்சயமா ஒரு மாநில தலைவர்
திரும்ப வந்து உயர் பொறுப்பில் இருந்த பிசிசிஎஃபாக கூட இருந்திருக்கலாம். யார் திரும்ப வந்து மறுபடியும் இந்த காடுகளை காப்பாற்றுவதற்கு வந்து, இந்த காடு என்னுடைய தெய்வம், நான் பாதுகாத்த காடு, நான் இங்கிருந்து அதை பாதுகாக்கிறதுக்கு நான் எல்லா வகையிலையும் பொறுப்பேற்றிருக்கிறேன்னு சொல்லி வந்த ஆட்கள் ஒருத்தர் சொல்ல முடியுமா? எனக்கு தெரிஞ்சில்லை. எனக்கு தெரிஞ்ச நான் பெரிய ஆள்னு சொல்ல வரல. அப்படி யாரும் அந்த மாதிரி தெரியல நம்ம.
வனத்துறையிலிருந்து ஓய்வு பெற்றதுக்கு பிறகு இந்த காட்டிலேயே வந்து வாழ்ந்தவங்க யாரும் இல்லைங்க.
யாரு காட்டை காப்பாற்றணுங்கிறக்காக குடும்பத்தோடு வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிடணும்.
பெருநகரங்களுக்கு போயிடுறாங்க.
இப்போ யார் இங்கே தானே வாழ்ந்துட்டு இருக்கிறவனை நீங்கள் வந்து அந்த காட்டின் மேல் இருக்கிற ஒரு பிடிப்பை அவனிடந்து பிடுங்கினீங்கன்னா இந்த காடு எப்படி காப்பாற்றப்படும்? இது நாங்கள் வைக்கிற முக்கியமான அடிப்படையான கேள்வி. ஆனால் வனத்துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த பழங்குடியினுடைய பண்பாட்டை கொஞ்சம் புரிய வைக்கணும். இல்லை ஒரு சில கல்பிரிட்ஸ் இருப்பான், எப்பவுமே கருங்காலிகள்ங்கிறவங்க எல்லா சமூகத்திலையும் ஒரு சில பேர் இருப்பான்.
இருப்பாங்க.
அவங்களை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தை நாம் கணக்கிடக்கூடாது. அப்படி ஒரு பழங்குடிகள் அப்படி ஒரு பண்பாட்டு சிதைவுக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு அரசும் ஒரு முக்கியமான காரணம். இன்னைக்கு அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற கல்வியே அவங்கள காடுகள்லேருந்து விரட்டுது. நீ கீழே போயிரு, வேலைக்கு போயிரு, அங்கே போனீங்கன்னா நிறையா சம்பாதிக்க முடியும், ஆகவே அங்கே போய் என்னுடைய வாழ்க்கையை தொடங்குங்கிறத இன்றைய கல்வியாக இருக்கிறது. இந்த காடுகளை பற்றியோ காடுகளை பற்றியான புரிதலை, சுற்றுச்சூழலுக்கான புரிதலை, இப்போ இந்த காடுகளுக்குள்ள இந்த விலங்குகள் ஒவ்வொன்று இருக்குன்னா அந்த ஒவ்வொரு விலங்கும் அந்த காட்டை எந்த வகையில் அது காப்பாற்றுகிறதுங்கிறக்கான ஏதாவது பாடத்திட்டம் உண்டா?
காட்டிலேயே வாழணும், காட்டை காப்பாற்றணுங்கிறதா இல்லை இல்லைங்க.
அப்புறம் எப்படி அவன் வந்து அந்த விலங்கை பற்றி யோசிப்பான்? காடுகளுக்குள்ளேயும் நீ போகக்கூடாது,
சென்னையில் இருக்கிற பையனுக்கும் ஈரோட்டில் இருக்கிற பையனுக்கும் தாளவாடியில் இருக்கிற பையனுக்கும் ஒரே பாடத்திட்டம் தான்.
ஒரே பாடம் தான். அப்போ அவனுக்கு எப்படி அந்த காட்டை பற்றியான ஒரு புரிதல் வரும்?
அதே பாடத்திட்டத்தை இவனுக்கு எதுக்கு கொடுக்கணும்? ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு மாதிரியான வாழ்க்கை சூழல் இருக்கிறது, ஒவ்வொரு மாதிரியான உணவு முறைகள் இருக்கிறது, ஒவ்வொரு மாதிரியான வாழ்வியல் முறை இருக்கிறது. அதற்கேற்ப நீங்கள் பாடத்திட்டத்தை துவக்க காலத்தில் கொடுத்து, அதற்கு பிறகு அவன் டெவலப் ஆனானா அவனுக்கான பாடத்திட்டத்தை அவன் தேர்வு செஞ்சுக்கிட்டு. ஆனால் துவக்க காலத்திலிருந்தே அவனை நீங்கள் அந்நியப்படுத்தினீங்கன்னா, காடுகளிலிருந்து அந்நியப்படுத்தினீங்கன்னா எப்படி சரியா இருக்கு?
பொதுவான பாடம்
இன்றைக்கி நாங்கள் சில பழங்குடி குழந்தைகளை பார்க்குறோம். அவன் சின்ன சாதாரணமாக அந்த கேட்வேல் எடுத்து வச்சுட்டு போய் குருவி அடிச்சுட்டு இருக்கிறான். எதுக்குடா அடிக்கிறீங்கன்னா, சும்மா தான் அடிக்கிறனுங்க அப்படிங்கிறான். அப்போ அந்த குருவி தன்னுடைய உடன்பிறப்புங்கிற அந்த பண்பாட்டிலிருந்து வெளியே போயிட்டானே, மாறிட்டானே.
மாறிட்டு
அப்போ யார் இந்த காட்டை காப்பாற்ற போகிறது? இது ஒரு முக்கியமான பிரச்சனையாக நாம் பார்க்கணும்.
இதை பற்றி வனத்துறை சார்ந்த அதிகாரிகள்கிட்ட பண்றது ஏன்னா அவங்க செய்யணும்.
வனத்துறைக்கு என்ன பார்வை இருக்குனாங்க, அதாவது ஒரு ஃபாரஸ்ட்டை வந்து ஒரு வணிகமீட்டும் நிறுவனமாக தான் பார்க்குறாங்க.
வனத்துறை
வனச்சுற்றுலாவுக்கு அனுமதிச்சா அதில் நிறைய காசு வரும், அதன் மூலம் வந்து பழங்குடிகளுக்கு நாங்கள் கொடுக்க முடியும். காசுக்காக அல்ல, வனத்தை வந்து பழங்குடிகள் வனத்தை எப்படி பயன்படுத்தி கொள்கிறார்கள், வனத்துறை வனத்தை எப்படி பார்க்கிறது, பயன்படுத்துகிறதுங்கிறது ரெண்டு வித்தியாசம் இருக்கிறது.
சரிங்க,
பழங்குடிகள் தன்னுடைய வாழ்க்கை தேவையை பூர்த்தி செய்வதற்காக வனத்தை பயன்படுத்திக்கிறான்,
தன்னுடைய தேவைதான்
கொள்ளையடிப்பதற்கல்ல, போட்டு ஏகப்பட்ட பணம் சம்பாதிக்கிறதுக்கல்ல.
வைக்கவும் வேலை இல்லை உனக்கு,
அவனுடைய தேவைகளே குறைவானது. அந்த குறைவான தேவையை பூர்த்தி செய்தால் போதுங்கிறான். அப்போ இப்போ நாம் கொடுக்குற கல்வி அவனை கூடுதல் தேவை உள்ளவனாக, ரொம்ப பொருள் சார்ந்து கன்சியூமராக, எல்லா பொருளையும் நுகர்ந்து கொண்டு வந்து சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும், சேர்த்து கொள்ள வேணுங்கிறவனாக அவனுக்கு ஒரு பாடம் கொடுக்கப்படுகிறது, மாத்துது.
மாத்துது.
இதுல இப்போ வனத்துறை அவனோட சேர்ந்து அவனை எப்படி மாத்துறாங்க? வனத்துறை என்ன நினைக்குதுன்னா, காட்டை நாங்கள் வந்து அதிகமான வருவாய் ஈட்டக்கூடியதாக மாற்றுவதற்கு நாங்கள் திட்டமிடுறோங்கிறது அவங்களுடைய பார்வையில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் பார்க்குற போது அப்படித்தான் எனக்கு தோணும்.
பழகும் போதும் பேசும்போதும் அப்படித்தான் தெரியுதுங்க.
ஏன் அப்படின்னா, நிறைய வனத்துறை அதிகாரிகளோட பேசியிருக்கிறோம். சமவெளியிலிருந்து போய் அந்த காடுகளை, அவனுடைய காடுகளை பிடித்து கொண்ட மனிதர்கள் இன்னைக்கு பணப்பயிர் விவசாயம் செய்கிறாங்க,
ஆமாம், கரும்பு, நெல், வாழை, உருளை, தக்காளி, பீன்ஸு, கேரட் எல்லாமே போடுறாங்க.
எல்லாம் போடுறாங்க.
குறிப்பாக பணப்பயிர் விவசாயம் சொல்லக்கூடியது கரும்பு, வாழை, தென்னை, மஞ்சள், பாக்கு.
பாக்கு போட்டாங்க தளவாடி, பாக்கு நிறைய போட்டாங்க.
அப்போ இதற்கு வந்து தொடர்ந்து தண்ணீர் வேண்டும். குறிஞ்சி நிலப்பகுதி என்பது
மலை சார்ந்த பகுதி,
மலை சார்ந்த, அங்கே என்ன விவசாயம் செய்யணும் என்பதற்கு ஒரு வரையறை இல்லையா?
தேன், தினை மாவு, வரகு, ராகி இதுதான் இருந்துங்க. தினை
இப்போ நீங்க வந்து குறிஞ்சி வேற, முல்லை வேற.
இலக்கியங்கள்ல கூட இதுதான் இருக்கு.
மருதத்துல பயிர் செய்கிற விவசாயத்தை கொண்டு போய் நீங்க குறிஞ்சியில் செஞ்சீங்கன்னா அது குறிஞ்சிக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா பணம் பயிர் அப்படின்னா அதற்கு கூடுதல் தண்ணீர் வேண்டும். அங்க மானாவாரி விவசாயம் தான், மழையை நம்பி பயிர் செய்கிற விவசாய முறை குறிஞ்சி.
ராகி விதைச்சிட்டு போயிட்டோம்னா அறுவடை தான்.
அறுவடை தான்.
கம்பு அதே மாதிரி தான்.
அது வந்து இயற்கை ஒத்துழைத்தால். பழங்குடிகள்கிட்ட கூட ஒரு பண்பாடு உண்டு. சரக்குன்றை மரம் இருக்குது. சரக்குன்றை மரத்துல அதனுடைய காயினுடைய நீளத்தை ஒட்டி இந்த வருடம் மழை பெய்யும், நிறைய மழை உண்டு என்பதை சரக்குன்றை மரத்தினுடைய காய் நீளமாக இருந்ததுன்னா இந்த வருடம் நல்ல மழை பெய்யும், ஆகவே கொஞ்சம் கூடுதலாக கூட விவசாயம் செய்யலாம் என்ற ஒரு புரிதலுக்கு வர்றான்.
ஓ, காய் குட்டையா வந்துருச்சுன்னா அந்த வருஷம் விவசாயத்தை சுருக்கிடுவான்.
மழை குறைவாக குறைச்சிக்குவாங்க, கூடுதலாக செஞ்சு வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, வீணாக போயிடக்கூடாது. இது அப்போ இயற்கையிலிருந்து அவன் கண்டறிந்து வைத்திருக்கிறான்.
அறிவியல்
அவனுடைய தேவைக்கு தான் விவசாயம் பண்றான், பேராசைக்கு விவசாயம் பண்றது இல்லை. பணப்பயிர் பூரா பேராசை விவசாயம்.
கீழே இருந்து போனவன்
கீழேந்து போனவங்க. அப்போ அதற்கு தண்ணீர் மானாவாரியில் அது விளையாது, அந்த பயிர் விளைச்சல் எடுக்க முடியாது.
எதுவுமே விளையாதுங்க.
அப்போ உங்களுக்கு கிணறு வேணும். கிணறு வேணும்னா அங்கே வந்து இப்போல்லாம் நவீனத்தில் வந்து ஓப்பன் வேலையெல்லாம் வெட்டுறதில்லை. ஆழ்குழாய் கிணறு போடுவதற்கான ரிக்கு இப்போ 2000 அடி வரையில் ஆழ்குழாய் கிணறு போடுறதுக்கான நவீன இயந்திரம் எல்லாம் வந்துடுச்சு. இப்போ தாளவாடியில் 1000 அடி 1500 அடியெல்லாம் ஆழ்குழாய் கிணறு போட்டு அந்த போருக்குள்ளே அந்த ஆழ்குழாய் கிணறுக்குள்ளே அந்த மின் மோட்டார்களை இயக்கி இறக்கி அதில் வந்து மின்சாரத்தை பயன்படுத்தி 24 மணி நேரமும் நிலத்தடி நீரை வெளியேற்றிட்டே இருக்கிறாங்க.
மலை உச்சியில.
மலை உச்சியில் அந்த ஓடையில் தண்ணீர் ஓடுமா? சமவெளியிலே நீங்கள் ஆழ்குழாய் கிணறு போட்டதுனால பனை மரம் தென்னை மரம் எல்லாம், தென்னை மரத்துக்கு தேவை, பனை மரமே இயற்கையாக இருக்கிறதே காஞ்சி போச்சுங்க.
அதை விட நம்ம காங்கேயம் பகுதியில் பார்த்தீங்கன்னா கிடுவு முள் வேலி முழுமையும் அழிஞ்சிக்கிட்டு இருக்குங்க.
மண்ணு ஈரப்பதம் இருந்ததுனா தான் தாவரங்கள் இருக்கு. இந்த ஈரப்பதம் பூரா நீங்கள் நிலத்தடி நீர் உறிஞ்சி உறிஞ்சி ஈரப்பதம் போயிடும்,
1000 அடிக்கு தண்ணி இல்லாமல் போனால் மேல இருக்கிற மரங்கள் சாகும்.
வனம் அழிஞ்சு போயிடும்.
இப்போ அழிஞ்சிக்கிட்டு இருக்குங்க.
இதை பற்றியெல்லாம் நாம் வந்து வனத்துறையிட்ட பேசுகிறோம், மாவட்ட ஆட்சியிட்ட பேசுகிறோம், வேளாண்மை துறையிட்ட பேசுகிறோம்.
அவங்க அதை பற்றியெல்லாம் கவலைப்பட்ட மாதிரியே தெரியல. ஏன்னா எல்லாம் 3 வருஷம் அந்த டைம் பீயிங் அது முடிஞ்ச பிறகு அவங்க அடுத்தடுத்து ஷிஃப்ட் ஆகி இன்னொரு இடத்துக்கு போயிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் பலமுறை இதை எழுதியே கொடுத்துருக்கோம், நீங்கள் ஒரு ஆய்வுக்கு உட்படுத்துங்க. நமக்கு ஒன்றும் சமவெளி விவசாயிகள் மேலேயோ வனத்துறை மேலேயோ நம்மளுக்கு ஒன்றும் கோபம் ஒன்றும் கிடையாது, சண்டையும் கிடையாது.
கோபம் கிடையாது.
வனம் என்பது நம்முடைய சகல விதமான உயிரினங்களுக்கும் வாழ்வளிக்கின்ற ஒரு இடம். அது
உற்பத்தி ஆகக்கூடிய இடம்,
உயிர் வாழ்கிறது. வனம்தான் வந்து மழை மேகங்களை குளிர வைத்து மழையாக மாற்றுவதில் அதற்கு பெரும் பங்குண்டு.
மழை ஈர்ப்பு மையங்கள்
உயிர்வழி காற்றை, நமக்கான பிராணவாயுவை உற்பத்தி செய்கின்ற இடமாகவும் அது இருக்கு. இங்கே ஒரு வனத்தில் ஒரு 30% உயிர்வழி காற்று உற்பத்தி ஆச்சுன்னா கடல்ல மீதி இருக்கிறதெல்லாம் கடல் இருக்கிற தாவரங்கள் நுண்ணுயிர்கள் மூலமாகவும் மீதி இருக்கிற பிராணவாயு கடல்லேருந்து கிடைக்கிறது. இப்போ கடல் வனம் என்பது மனிதனுக்கும் தேவையான பிராணவாயுவும் கொடுக்கிறது, மழை பெய்ய வைக்கிறது, மழைநீரை அறுவடை செய்கிறது, சேர்த்தி வச்சிருந்து நீரோடைகளை வருடம் பூரா கொடுக்கும்.
கொடுத்துக்கிட்டு இருக்கு.
அப்படி வருடம் பூரா கொடுத்துட்டு இருக்கிற அந்த நீரோடைகள் உற்பத்தி ஆகின்ற அந்த வனத்தில் அந்த குறிஞ்சி பகுதியில் நீங்கள் ஆழ்குழாய் கிணறு போட்டு தண்ணீரை எடுத்தீங்கன்னா அந்த வனம் எப்படி இருக்குது, நீரோடைகள் எப்படி இருக்குது, விலங்குகளுக்கு எங்கே தண்ணீர் கிடைக்கும் என்ற கேள்விக்கு இதெல்லாம் பாலிசி மேட்டர் அப்படிங்கிறதோட முடிச்சுக்கிறாங்க
வருவாய்த்துறை, மாவட்ட நிர்வாகம், வனத்துறை, வேளாண் துறை, மின்துறை, இது எல்லாமே இப்படிதான் இருக்காங்க.
எல்லாமே. இப்போ நாங்கள் என்ன சொன்னோம்னா, நாங்கள் சொல்லுவதை வைத்து கொண்டு நாங்கள் ஒன்றும் பெரிய ஆராய்ச்சியாளர் இல்லை, எங்களுடைய புரிதல் அப்படி தோணுகிறது. நீங்கள் வேளாண்மை துறையில், வருவாய்த்துறையில், பொதுப்பணித்துறையில், வனத்துறையில் இருக்கிற சில எக்ஸ்பர்ட்ஸ் அல்லது வல்லுநர்களை கொண்ட ஒரு குழுவை அமைத்து இதனால் வனத்துக்கு பாதிப்பு வருமா என்பதை ஆய்வு செய்யும். ஆய்வு செய்த பிறகு ஒரு முடிவுக்கு வாங்க. சொன்னாங்கிறதுக்காக இது ஒன்றும் யார் மேலே குற்றச்சாட்டுகள் இல்லை. வனம்ங்கிறது நமக்கானது அது. அப்போ இதை பாதுகாக்கிறதுக்கு நம்முடைய உள்ள காட்டுக்குள்ளே போகிறது மட்டும் தடை பண்ணுறோங்கிறீங்களே, காடே அழிய மாட்டிருக்குறியா, அதுக்கு என்னையா செய்ய போறீங்க? விலங்குகள் காட்டு விட்டு வெளியே வந்துருங்க.
வந்துகிட்டு இருக்கு, தினமும் வந்துகிட்டு இருக்கு
அப்போ காடுகளுக்குள்ள ஏற்கனவே அந்நிய தாவரங்கள்ங்கிறது ஏராளமாக இருக்குது. லண்டானா கேமராங்கிற உன்னி செடி, தகர செடி, இதெல்லாம் ஏராளமாக பூரா பல்கி பெருகிடுச்சு. இன்னைக்கு காட்டை பூரா ஆக்கிரமிச்சு உட்காந்துட்டு இருக்குது அந்நிய தாவரங்கள், அந்நிய அயல் தாவரங்கள்.
வெளிநாட்டு தாவரங்கள்.
அயல் தாவரங்கள் வந்து உள்ள பூந்திருக்குது. இயல் தாவரங்கள் வளர்வதற்கு அது பெரும் தடையா இருக்குது.
இப்ப இந்த
மரத்திலிருந்து ஒரு விதை விழுந்தால் கூட அது முளைக்கிறதுக்கு உன்னிச்செடி விடாது, அது பூரா கவர் பண்ணியிருக்கு. அதுக்கு எப்படி சூரிய வெளிச்சம் கிடைக்காது? எப்படி அந்த மரங்கள் முளைச்சி வரும் மர கன்றுகள் அந்த விதையிலேருந்து எப்படி உருவாகும்?
பரவே முடியாது.
அப்புறம் சின்ன சின்ன இயல்பா அந்த மலையிலேயே இருக்கிற நிறைய தாவரங்கள் இருக்கிறது. அந்த தாவரங்கள்ல வளர்வதற்கான வாய்ப்பையே அது பூரா கவர் பண்ணியிருக்கு. அது எந்த சந்திலையும் முட்டிட்டு வர உன்னிச்செடியை மீறி எந்த தாவரங்களும் மேலே வர முடியாது. அதே மாதிரி இப்போ வந்திருக்கிற தகரச்செடி,
அது ஒரு வகை செடிங்க.
அது ஒரு வகை செடி. அது பயங்கரமா பரவுது, வெட்ட வெட்ட பயங்கரமா தலையுது. இப்போ இதெல்லாம் ஒரு அயல் தாவரங்கள், அயல் விவசாய முறை, அயல் சிந்தனை, இதெல்லாம் ஒரு பெரும் பாதிப்பை அந்த வனத்துக்கு ஏற்படுத்துகிறது. ஆகவே இதை காப்பாற்றுவதற்கு சமவெளியினரும் சேர்ந்து குரல் கொடுக்கணும்.
காடுங்கிறது பழங்குடிகளுக்கு மட்டுமானதல்ல,
இல்லை, நமக்கு எந்த ஆறும் நகர்ப்பகுதியில் உற்பத்தி ஆகிறது இல்லை. எல்லா ஆறுகளும் எந்த ஓடையாக இருந்தாலும் அது ஃபாரஸ்ட்லேருந்து தான் வருது, வனத்திலேருந்து தான் புறப்பட்டு வருது.
நகரத்தில் நாசமாகுது.
நகரம்தான் அது நாசப்படுத்துது. அதுதான் நம்முடைய சூழலியல் எழுத்தாளர் nakkheeran அருமையாக காடோடிங்கிற அவருடைய புத்தகத்தில் பதிவு செய்திருப்பார். பிலியோங்கிற போர்னியா காட்டில் இருக்கிற இந்த பழங்குடியை சொல்லுவோம். மனிதனை முதல் முதலில் அடையாளப்படுத்தி உன்னுடைய முகத்தை காட்டி அடையாளப்படுத்திய கண்ணாடி எது அப்படின்னு, நீர் ஓடை அப்படின்னு.
நீரோடை.
தண்ணி தானே நீ போனோன்னு முகத்தை பார்த்தா தெரியும். முதல் கண்ணாடி,
முதல் முகத்தை பார்த்தது, முகத்தை மனிதன் பார்த்தது கண்ணாடி.
முதல் கண்ணாடி உன்னுடைய முகத்தை பார்த்து உன்னை அடையாளம் காண்பித்தது கண்ணாடி, நீரோடை தான், தண்ணீர் தான்.
அங்கிருந்தா நாகரிகம் வளர்ந்துருக்கு.
ஆனா நீங்க அந்த நீரோடையின் மீது கல்லெறிந்து அந்த கண்ணாடியை உடைச்சிட்டீங்க அப்படிங்கிற அந்த பிலியோ. என்ன நீரோடை சிதைச்சிட்டீங்க. கீழே வர வர கீழே வந்ததுங்க
எந்த நீரோடையிலும் முகம் பார்க்க முடியல,
அது பூரா தண்ணியே கலராக மாறிடுச்சு. கீழே 10 அடி ஆழத்துல ஒரு கல் கிடைக்கிறத கூட பார்த்த நீரோடை இன்றைக்கு கையில் அள்ளி பார்த்தா கூட ரேகை கூட தெரிய மாட்டேங்குது. அவ்வளவு மோசமாக நாசப்படுத்தி விட்டீர்கள்ங்கிறத இந்த போர்னியா காடுகள் இருக்கிற பிலியோங்கிற ஒரு பழங்குடி சொல்றான்.
நிறம் மாறி
உன்னுடைய முகத்தை முதல் முதலில் காட்டிய கண்ணாடி மீது கல்லெறிந்து சிதைத்து விட்டீர்களே, நீங்கள் படித்தவர்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்கு நாம் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
கல்லு.
அப்போ அதனால இந்த
இது இந்த குறிப்பா நான் தெரிஞ்சுக்கிட்ட வரையில வீரப்பன் உயிரோடு இருந்த வரைக்கும் தரைப்பகுதியிலிருந்து மேலே போய் நிலம் வாங்கி விவசாயம் செய்தவர்களுடைய எண்ணிக்கை குறைவு. அதுக்கு பிறகுதான் மக்கள் நிறைய மேலே போயிருக்காங்க.